Friends versus Durasan C C. So ஸ்ட்ரைக்கில் ஃப்ரெண்ட்ஸுக்காக சத்யான. ஃபர்ஸ்ட் பால் பவுலர் சரவணன். பவுலருக்கு நேராக அடித்தார், கேட்சு ஆனால் தவற விட்டார். ஒரு ரன். செகண்ட் பால் ஸ்ட்ரைக்கில் வினீத். லெக் சைடில் தள்ளி விட்டார். ஃபீல்டர் இருக்காங்க, ரன் அவுட்டான்னு பார்க்கணும். பாலை கையில் எடுக்கல, பேட்ஸ்மேன் சேஃப் ஆகிட்டார். திரும்பவும் ஒரு ரன். தேர்ட் பால் சத்யான ஸ்ட்ரைக்கில் ஆஃபில் தலைக்கு மேலே தூக்கி விட்டுருக்காரு. பவுண்ட்ரியான்னு பார்க்கணும். ஃபீல்டர் எடுத்துட்டாரு. நல்ல ஃபீல்டிங் அங்கே. ஃபீல்டர்கிட்ட ரெண்டு ரன் ஓடிட்டாங்க. பேட்ஸ்மேன் பேட்லேருந்து ரெண்டு ரன். நாலாவது பந்து ஃபுல் டாஸ் பால் திரும்பவும் கேப்பில் அடிச்சிருக்காரு. ஒன்றா ரெண்டான்னு பார்க்கணும். ஃபீல்டர் அங்கே இருக்கார். ரெண்டு ரன். ஸோ அகைன் சத்யானா பேட்லேருந்து ஒரு ரெண்டு ரன் வந்திருக்கு. அஞ்சாவது பால் ஒரு நல்ல டெலிவரி, டாட் பால். அஞ்சு பாலுக்கு ஆறு ரன் வந்திருக்கு. லாஸ்ட் பால் ஒரு எஜ் இருந்துச்சு, கீப்பர் கேட்ச், விக்கெட். மேலே போட்டிருக்காரு, தூக்கி அடிச்சாருங்க. சிக்ஸாக கேட்சான்னு பார்க்கணும்.
செம்ம சேவுங்க. ஒரு ஆறு ரன் சேவ் பண்ணியிருக்காரு டீமுக்காக. ஒரு பிரில்லியன்ட் சேவ்னே சொல்லி ஆகணும். அடுத்த பந்து ராகுல் ஸ்ட்ரைக்கில். ஒரு நல்ல ball, dot ball. Last ball தட்டி விட்டுருக்காரு கேப்பில். ஒரு ரன் எடுத்து ஸ்ட்ரைக் வச்சுக்கிறார் ராகுல். ரெண்டு ஓவர் முடியல ஒம்பது ரனுக்கு ஒரு விக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் சிசி. மூணாவது ஓவர் ஃபர்ஸ்ட் பால் ஒரு wide ball, wide signal from umpire. First ball reball. நல்ல பாலுங்க, கால்லேயே அடிச்சிருக்காரு. தேர்ட் பால் ஒரு full length delivery, straight to straight அடிச்சிருக்காரு ராகுல். ஒரு ரன் எடுத்திருக்காரு.
வினித் இப்போ ஸ்ட்ரைக்கில் இருக்காரு. அடுத்த பால் ஒரு dot ball, straight to the fielder. ஒரு ரன் அவுட் மிஸ் பண்ணியிருக்காருங்க எங்கள் ஃபீல்டரு. அடுத்த பந்து என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ஒரு ஆஃப் கட்டர் உடம்புலேயே அடிச்சிருக்காரு. நல்லா பால், டாட் பால். மடக்கி அடிச்சிருக்காருங்க லெக் சைடில். நாலு பவுண்ட்ரி போயிடுச்சு. ஒரு நல்ல ஷாட் லெக் சைடில். ஓவரின் கடைசி பந்து திரும்ப ஒரு short ball, slow run, dot ball. மூணு ஓவர் பதினஞ்சு ரன் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் டீம். நாலாவது ஓவர் ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஃபுல் டாஸ் பால் தூக்கி அடிச்சிருக்காரு. சிக்ஸாக விக்கெட்டான்னு பார்க்கணும். விக்கெட்டுங்க. ஒரு நல்ல கேட்ச் ஃபீல்டர்ட்டேருந்து. ராகுல் வெளியேறாரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் ஃபஸ்ட்டு பாலே செம ஷாட்டு, சிக்ஸாக கேட்சான்னு பார்க்கணும். கிளியர் பண்ணிடுச்சுங்க பவுண்ட்ரியை. நல்ல சிக்ஸ்.
ஓவரின் மூணாவது பந்து திரும்ப ஸ்லாட் பால் மிஸ் பண்ணிட்டாருங்க பேட்ஸ்மேன். ஃபோர்த்து பால் திரும்ப ஆஃப் சைடில் போடப்பட்ட பந்து சிக்ஸாக கேட்சான்னு பார்க்கணும். இந்த டைம் விக்கெட். ஃபீல்டர் ஸ்ட்ரைட்டாக அடிச்சிருக்காரு, பிடிச்சிட்டாரு. அஞ்சாவது பந்து ஒரு ஃபுல் டாஸ் ஒயிட் பால். நாலாவது ஓவர் ஐந்தாவது பந்து ஸ்ட்ரைட்டாக அடிச்சிருக்காரு, ஃபீல்டராக சிக்ஸான்னு பார்க்கணும். திரும்பவும் ஃபீல்டரை பார்த்துருக்காருங்க. மோனி சிங் அவரோட விக்கெட் இழக்கிறாரு. ஃபர்ஸ்ட் பால் ஒரு நல்ல பால், நல்ல கம்பேக் பவுலர்கிட்டேருந்து. நாலு ஓவருக்கு இருபத்தி ஓரு run. Friends C C fifth over first ball ஒரு ஷார்ட் பால் மிஸ் பண்ணிட்டாரு. செகண்ட் பால் டாப் எட்ஜு விக்கெட்டான்னு பார்க்கணும். இல்லை ஒன்றா ரெண்டான்னு பார்க்கணும். ஒன்று தான் ஓடி இருக்காங்க, மன்னிக்கவும் ரெண்டு ரன் ஓடிட்டாங்க. அடுத்த பால் திரும்பவும் ஒரு டாப் எட்ஜுங்க. இங்கே விக்கெட்டான்னு பார்க்கணும். கேட்ச் ட்ராப் பண்ணியிருக்காங்க. திரும்ப ஒரு ரெண்டு ரன் கிடைக்கும் இங்கே ஃப்ரெண்ட்ஸ்க்கு. ஒரு பெரிய ஷாட் அடிக்க முயற்சி பண்ணார், ஆனால் எட்ஜுன்றதுனால ஸ்டெம்ஸுக்கு பின்னாடி பால் வந்துருச்சு. Not run. இது ஒரு டாட் பால். ஓவரின் கடைசி பந்து ஒரு நல்ல ஷாட்டு, சிக்ஸாக ஃபோரான்னு பார்க்கணும். ஆறு ரன்ங்க. இன்னிங்ஸை நல்லா முடிச்சிருக்காங்க.
இங்கே ஃப்ரெண்ட்ஸ் முப்பத்தி ஒரு ரன் அடிச்சிருக்காங்க. டியூரசன் முப்பத்தி ரெண்டு ரன் அடித்தா வின்னு. டியூரசன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் இப்போ களத்தில் இருக்காங்க. ராகுல் பவுலிங்கில் ஃபஸ்ட் பாலே ஒரு வைடான்னு பார்க்கணும். லெக் சைடில் ஒரு wide. First ball reball, full toss ball leg சைடில் தட்டி விட்ருக்காங்க. ஒன்றா ரெண்டான்னு பார்க்கணும். ஃபீல்டர் இருக்கார். ரெண்டு ரன், நல்ல ரன்னிங். டைரக்ட் ஹிட்டு விக்கெட்டான்னு பார்க்கணும். Not out அம்பையர்ட்டேருந்து. ரெண்டாவது பால் ஆஃபில் ஒரு நல்ல பால், டாட் பால். மூணாவது பால் தூக்கி அடிச்சிருக்காரு. சிக்ஸான்னு பார்க்கணும். இல்லை, கோட்டை விட்டு வெளில போயிடுச்சு. No run, dot ball. நல்ல ஷாட். நாலாவது பந்து ஒரு நல்ல ஸ்லோயர், பாடி லைனில் போட்டிருக்காரு. டாட் பால். மேலே போடப்பட்ட பந்து நேராக தட்டி விட்டுருக்காரு. ஃபீல்டர் இருக்கிறதுனால ஒரு ரன். இங்கே பவர் பிளே ஒரு நல்லா போட்டிருக்காரு ராகுல். ஃபஸ்ட்டு ஒரு கடைசி பால் தூக்கி அடிச்சிருக்காரு. டைமிங் இல்லை, விக்கெட்டான்னு பார்க்கணும். நல்ல கேட்சுங்க ஃபீல்டர்கிட்டேருந்து. டியூரசன் அவங்க மொதல் விக்கெட் இழக்கிறாங்க. மொதல் ஓவரில் நாலு ரன் ஒரு விக்கெட். ரெண்டாவது over first ball dot ball, ஒரு நல்ல டெலிவரி. செகண்ட் பால் ஸ்ட்ரெயிட்டில் தூக்கி அடிச்சிருக்காரு. நல்ல டைமிங்கு. சிக்ஸாக ஃபோரான்னு பார்க்கணும். ஃபீல்டரை தாண்டிடுச்சு, தடுக்க முடியல ஃபீல்டரால். ஆறு ரன்.
தேர்டு பால் ஒரு யார்க்கர் டெலிவரி, டாட் பால். நல்ல பால் இது, நல்ல கம்பேக். ஃபோர்த்து பால் ஆஃப் சைடில் கேப்பில் தட்டி விட்டுருக்காரு. ரெண்டா நாலான்னு பார்க்கணும். நாலு. அஞ்சாவது பந்து ஒரு ஃபுல் டாஸ் பால், கம்ப்ளீட்டாக பேட்ஸ்மேன் மிஸ் பண்ணியிருக்காரு. டாட் பால். லாஸ்ட் பால் தூக்கி அடிச்சிருக்காரு கவர்ஸ் மேலே. ஃபோரான்னு பார்க்கணும். ஆனால் ஃபீல்டர் இருக்கார். ரெண்டு ரன் ஓடிட்டாங்க. ரெண்டு ரன் பேட்லேருந்து. ரெண்டு ஓவர் முடிவில் டியூரேஷன் பதினாறுக்கு ஒரு விக்கெட். மூணாவது ஃபஸ்ட்டு பால் பேட்டில் மோதிருக்காரு. இங்கே ஒரு விக்கெட். பேட்ஸ்மேன் வந்து சுத்தமாக டைமிங் இல்லை. செகண்ட் பால் கேப்பில் ஆடிருக்காரு பேட்ஸ்மேன். ஒரு ரன். அங்கே ஃபீல்டர் இருக்கிறதுனால ஒரு ரன் மட்டுமே ஓட முடிந்தது. மூணாவது பந்து ஒரு பெரிய ஷாட்டுக்கான முயற்சி. சிக்ஸாக ஃபோரான்னு பார்க்கணும். இல்லை, அங்கே ஃபீல்டர் இருக்கிறதுனால ரெண்டு ரன். நல்ல ஃபீல்டிங் ஃபீல்டர்ட்டேருந்து. அடுத்த பந்து திரும்பவும் ஒரு பெரிய ஷாட்டுக்கான முயற்சி. ஆனால் இந்த டைம் கோட்டை விட்டு வெளில போனதுனால டாட் பால். வைடான்னு பார்க்கணும். Down the leg wide ball. அடுத்த பால் திரும்பவும் நல்ல பால். டேரக்ட் ஹிட் அடிச்சிருந்தா அவுட்டு, மிஸ் பண்ணிட்டார். ஓவரோட கடைசி பால் திரும்ப ஒரு நல்ல பால் ராகுல்கிட்டேருந்து நல்லா ஓவர் முடிக்கிறாரு. இங்கே டியூரேஷன் சிசி இருபத்தி ஒரு ரன் ரெண்டு விக்கெட். நாலாவது ஓவர்.
ஃபஸ்ட்டு பால் நல்லா போட்டிருக்காங்க ஆஃப் சைடில். பொறுமையாக தூக்கி போட்டிருக்காரு ஆஃப் சைடில். ஃப்ரெண்ட்ஸுக்கும் பவுலருக்கும் ஒரு டாட் பால் கிடச்சிருக்கு. இன்னும் பதினோரு பாலுக்கு பன்னெண்டு ரன் அடித்தா டியூரேஷன் வின் பண்ணுவாங்க. ரெண்டாவது பால் ஒயிட் பால். இப்போ பதினொன்றுக்கு பதினொன்று. ஒரு இரண்டாவது பால் கவர்ஸில் தட்டி விட்டுருக்காரு. ஃபீல்டர் இருக்கிறதுனால அங்கே ஒரு ரன் மட்டும்தான். ஓவரின் கடைசி பால் டாட் பால். இதுக்கு முன்னாடி ஒரு மூணு டாட் பால் போட்டிருந்தாரு. சிறப்பாக ஓவர் முடிக்கிறாரு. இங்கே ரெண்டு ரன் மட்டும்தான் கொடுத்துருந்தார் போன ஓவரில். கடைசி ஒரு மொதல் பந்து பாயிண்ட் திசையில் தூக்கி அடிச்சிருக்காரு. சிக்ஸ் ஆஃப் ஃபோரான்னு பார்க்கணும். அங்கே ஃபீல்டர் இருக்காரு. இல்லை, ரெண்டுமே இல்லை, வெளியில் போயிடுச்சு. Dot ball. ரெண்டாவது பால் ஃபீல்டருக்கு நேராக அடிச்சிருக்காரு. அங்கே ஒரு ரன் மட்டும்தான் கிடைக்கும் பேட்ஸ்மேனுக்கு. இன்னும் நாலு பாலில் ஒம்பது ரன் அடித்தா டியூரேஷன் இந்த மேட்ச் வின் பண்ணுவாங்க. ஒரு white ball down the leg. இன்னும் நாலு பாலுக்கு எட்டு ரன் தேவைப்படுது. போல்டு. நல்ல பால் பவுலர்ட்டேருந்து விக்கெட். இன்னும் டியூரேஷன் சிசி மூணு பாலுக்கு எட்டு ரன் தேவை. செம பால் பவுலர்ட்டேருந்து ஒரு நல்ல யாக்கர்னு சொல்லலாம். இன்னும் ரெண்டு பாலுக்கு எட்டு ரன். ஒரு ஃபுல் டாஸ் பால் மிஸ் பண்ணிட்டாருங்க. அடிக்க வேண்டிய பாலை மிஸ் பண்ணிட்டாரு. கடைசி பந்து ஒரு பாலுக்கு எட்டு ரன். ஃப்ரெண்ட்ஸ் மேட்சை வின் பண்ணுறாங்க. இங்கே ஃப்ரெண்ட்ஸ் டீம்கிட்ட ஒரு நல்ல பவுலிங். கடைசி ரெண்டு ஓவருக்கு பன்னெண்டு ரன் டிஃபெண்ட் பண்ணி வின் பண்ணுறாங்க.